Hello friends, welcome back to our channel Toppers Education. So twelfth standard result, public எக்ஸாமுக்கான result தான் அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அஃபீஷியல் டேட் வந்து ஏற்கனவே சொன்னது மே ஒன்பதாம் தேதி. இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்கூட்டியே வெளியாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? அதாவது நாளை ஏழாம் தேதி ரிசல்ட் வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேபி இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஏழாம் தேதி ரிசல்ட் அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? அப்படி இல்லைனாக்கா நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏன் வந்து முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்பு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பேப்பர் வேல்யூவேஷன்லாம் வந்து ஏற்கனவே முடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? முடித்து ரிசல்ட் வந்து தயார் நிலையில் இருக்குது. இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழகம் பொறியியல் கல்லூரிகள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதி வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? டிஎன்இஏ வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துட்டு மே ஏழாம் தேதியிலிருந்து விண்ணப்பம் வந்து தொடங்க துவங்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேபி அதனால், ஏன்னா நமக்கு சிபிஎஸ்சி ரிசல்ட்டெல்லாம் வந்துடும் இல்லையா, அதனால் நமக்கு வந்து ஏழாம் தேதி வந்து ரிசல்ட் வெளியிடலாம். ஏன்னா வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஏழாம் தேதியிலேருந்து விண்ணப்பம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் ஒருவேளை ஏழாம் தேதி ரிசல்ட் வெளியாகுமா அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் வந்து தயார் நிலையில் இருப்பதாக ஏற்கனவே வந்து பள்ளிக்கல்வித்துறை தேர்வுகள் இயக்ககம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த ரெண்டு காரணம் தான். அதனால் நமக்கு ஏழாம் தேதி வருமா அல்லது ஏற்கனவே திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி வருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணலாம். இருந்தாலும் ஏழாம் தேதி வெளியாகலாம் அப்படிங்கிற எதிர்பார்க்குறாங்க. ஒருவேளை ரிசல்ட் நீங்கள் செக் பண்ணணும்னா நம்ம இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணிட்டு வாங்க. இங்கே இருக்குது, டைரக்ட் லிங்க் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு நாலு வெப்சைட் இருக்குது, நீங்கள் ரிசல்ட் செக் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுடைய கட் ஆஃப் மார்க் வேணும்னாலும் அதுவுமே இங்கே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அனைத்து வகையான கோர்ஸுக்கும் இதில் வந்து கட் ஆஃப் வந்து இருக்குது. டிஎன்இஏ ஓகேங்களா? So Tamil Nadu engineering association cut off வேணும்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர் ஓகேங்களா? ஸோ அக்ரி போனோம்னா அதுக்கான கட் ஆஃப் மார்க்கு, அதில் வந்து bio maths, pure science, computer science ஓகேங்களா? ஸோ இதனுடைய கட் ஆஃப் மார்க்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் பேராமெடிக்கல் வேணும்னா அதனுடைய கட் ஆஃப் மார்க்கும். ஸோ எது வேணுமோ அதை கிளிக் பண்ணி அந்த ரெக்வயர்டு சப்ஜெக்ட் மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கட் ஆஃப் மார்க்கை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ அஃபிஷியல் அப்டேட் வந்த உடனே நம்ம சேனலில் தெ தெரிவிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முன்கூட்டியே வெளியானாக்க அதுவுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். Thank you.